இந்த விடுதலை புலிகள் சொன்ன இரவு, அதே இரவு இருபத்தி ஏழு விடுதலை புலிகள் இறந்தார்கள் எங்களுக்கு பக்கத்து. நூற்று ஆண்டு காலம் என்று சொல்லப்படா கிறிஸ்துவுக்கு முன்னாகத்தான் நடந்திருக்கும் என்று தான் என்னால் சொல்லுவேன். இப்படி நடத்தி நாளை போய் உடனடியாக நிறுத்து.
Kavunavathai வைனா அதான் கோயிலு கிட்ட வந்துட்டோமா. போயிடுவோமா? போய் நான் மற்ற வாசலால வாரோம். என்ன யாரு நிற்கிறோம் கொத்தி பார்க்குறாங்க. பார்ப்போம். கோயிலுக்கு உள்ள வந்துட்டோம். இதான் அந்த கோயில். இப்போ சனம் குறைவு. மதி நாளைக்கு அதிகாலை நாலு மணிக்கு தான் இந்த ஆடெல்லாம் இந்த கோயிலுக்கிட்ட கொண்டு வருவாங்க. அப்பதான் சனம் கூட இருக்கும்.
ஔவை பாட்டிக்கு நாவல் பழம் தந்து, ஔவை பாட்டிக்கு நாவல் பழம் தந்து, தான் என்ற அகந்தையாலே ஆணவம் கொண்டவர்க்கு, தான் என்ற அகந்தையாலே ஆணவம் கொண்டவர்க்கு, சுட்ட பழத்தாலே அறிவுரை சொன்னாயே, சுட்ட பழத்தாலே அறிவுரை சொன்னாயே, தரணியில் மாந்தருக்கும் புரிந்திட வைத்தாயே.
தரணியில் மாந்தருக்கும் புரிந்திட வைத்தாயே. சுட்ட பழமும் நீ, சுடாத பழமும் நீ, பட்ட மரங்களையும் கழித்திட வைப்பாய் முருகா. அழகா நெய்யப்பனே சுட்ட பழமும் நீ, சுடாத பழமும் நீ.
ஓ ஜோதன் ஏன் பிரயோஜனம் இல்லை இது.
சும்மா போட்டு
ஓமடா தம்பி.
இப்ப நாங்க பார்த்ததுலயே இது கொஞ்சம் அவ்வளவு பெரிய கிடாயா. கொம்பு பாருங்க, அவ்வளவு பெரிய கொம்புண்டு.
நாளை காலம்
திரும்புது இல்லையாமே? நெருங்குது என்ன லைட்டு பாருங்க, படிய நல்லா அந்த கிடாயோட விளையாடுறாங்க. சுற்றியான பெரிய கிடா பாருங்க. ஆஹ் செவியெல்லாம் ஓரளவு தான் பெருசு. ஆனால் கிடாண்ட உருவம் அவ்வளவு கொஞ்சம் பெரிய உருவம். அதோட கொம்பை பாருங்க எப்படி இருக்குண்டு. ஓட போதோ. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
சின்னக்கண்டு வைரப்பிள்ளை.
ஐயா இது எந்த இடம் இது?
இது வந்து கருவம்பாணி என்று தான் சொல்லலாம்.
ஆஹ் கரவம்
அதாவது Kavunavathai வைரவருக்கு கிட்டிய இடம். அதை இதில் இங்கே இருக்கிற மக்கள் அனைத்தும் Kavunavathai வைரவரைத்தான் கூடுதலாக வணங்குவார்கள்.
இந்த கவு வேள்விக்கு இந்த கவுனாவத்தைன்றது என்ன பெரிய ஒரு பிரபலமான இடமா?
ஐயையோ தம்பி, இது வந்து தம்பி, அதாவது எனக்கு இப்போ எழுபத்தி நாலு வயது, என்னுடைய அப்பா வயது, அதுக்கு மூதாதையர் எனக்கே தெரியாது, எங்கட பரம்பரைக்கே தெரியாதுன்னு தான் சொல்லுவோம் இந்த வேள்வி தெரியும். இது நல்ல ஒரு யாக வேள்வி, ஒரு பரம்பரை பரம்பரையாக இது அதாவது நூற்று ஆண்டு காலம் என்று சொல்லப்படா கிறிஸ்துவுக்கு முன்னாகத்தான் நடந்திருக்கும் என்று தான் தெரிஞ்சால சொல்லுவேன்.
ஆ, கனகாலத்துக்கு முதல்.
ஓமம் கிறிஸ்துவுக்கு முன்தான், கிறிஸ்துவுக்கு முன்தான். இப்போ ஓ
இது குறைஞ்சது ஒத்தனை ஆடு கொண்டு வரவங்க இங்க கோயிலுக்கு?
ஐயோ, இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆடு வரும். ஓம் ஓமம் இதாவது வந்து ஓ இந்த ஆயிரத்தி ஐநூறு ஆடுகள் இந்த கோயிலில் கொண்டு வருவார்கள்.
என்ன
ஆனால் இதில் ஒரு ஐநூறு ஆடாவது இனாமாக கொடுக்கப்படும். ஓ, இந்த இந்த இப்போ இந்த இந்த வீட்டில் நிற்கிற ஆடெல்லாம் இனாமாக தான் கொடுக்குறோம் கோயிலுக்கு.
இனாம காசு இல்லாம யாரு கொடுப்பாங்க கோயிலுக்கு?
ஓமம்
ஆ, மற்றது இது இந்த வேள்வியில ஆடை வெட்டுறது என்ன நேர்த்திக்காக? அது பழக்கப்பட்ட இதுல இல்ல?
அதுதான் தப்பு. இது உண்மை உண்மையா சொல்றேன்டா, இதுதான் உண்மை. நிச்சயமா இந்த velvi யாக velvi, அதாவது இப்ப எல்லாம் நாகரிகம் வந்து ஓ ஓ நாகரிகம் வந்து அப் அப்படி இப்படி அப்படி இப்படி சொல்றார்கள் தெரியுமோ? இது கூட நாகரிகம். ஆனா இது பரம்பரை பரம்பரையாக, அதானே சொன்னேன், கிறிஸ்துக்கு முன்னாடி தான் நான் சொல்லுவேன். கிறிஸ்துவுக்கு முன்னே காலங்கள்லாம் நடந்து வந்து தான் சொல்லுவேன், தெரியும். ஆனால் இது பரம்பரை பரம்பரை தான் நடந்து கொண்டிருக்கு தம்பி. இதைத்தான் நான் சொல்லுவேன். அதாவது இந்த இப்போ நான் சொல்கிறேன் என்னென்றால், எங்கு ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடக்குதோ, இந்த எங்கட வீதிகளில் ஆக்சிடென்ட் நடக்குதோ, நல்லா சிந்திச்சு பாருங்க. அங்கே ஒரு கோயிலில் அந்த ஏரியாவிலே ஒரு கோயில் இப்படி ஒரு யாக velvi செய்து நிப்பாட்டப்பட்ட இடத்துல தான் இந்த இந்த ஆக்சிடென்ட்கள் நடக்கும் கூடுதலாக.
அப்ப இது இடையில கொஞ்ச நாள் நிறுத்தப்பட்டு வச்சிருந்தா இல்ல?
அதில் எவ்வளோ பிரச்சனைன்னு தெரியுமா? அது சொல்ல முடியாது, அது நான் சொல்ல முடியாது. ஆ அப்படி சொல்லக்கூடாது. இராணுவத்தின் கெடுபிடி எங்களுக்கு தேவை. இந்த வேள்வியை ஒரு ஒரு காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஏழாம் ஆண்டு நாளைக்கு velvi இன்று இன்று இப்படி நடந்து நாளை velvi உடனடியாக நிறுத்து. யார் சொன்னது? இந்த விடுதலை புலிகள். சொல்லலாமோ சொல்லலாமோ? சொல்லலாம். இந்த விடுதலை புலிகள் சொன்ன இரவு, அதே இரவு இருபத்தி ஏழு விடுதலை புலிகள் இறந்தார்கள் எங்களுக்கு பக்கத்து ஒரு, அதாவது காவி ஹோட்டல் என்ற ஒரு ஹோட்டலை அடிக்க போய் அப்படியே அந்த கட்டிடமே இந்த அவர்களுக்கு விழுந்தது. இது இரண்டு. அடுத்து மறுகணமே இந்த velvi நிச்சயமாக செய்ய, எந்த பிரச்சனை வந்தாலும் செய்யத்தான் படணும் என்று சொல்லி அன்று ஒரு இது இதரு இது சொற்பனாக இது அதான் சொன்ன கிறிஸ்துவுக்கு முன்னாடி தான் சொல்ல, கிபி பின்னாடி சொல்ல, கிறிஸ்துவுக்கு முன் தான் என்னால சொல்லிடலாம். அப்படி ஒரு பாரம்பரிய இதைத்தான் நான் சொல்லுவேன். ஐயோ, என்னை பொறுத்தளவில் எனக்கு இன்றைக்கு எழுபத்தாறு வயது. எந்த தகப்பன் காலம் என்ன, நான் ஐந்து ஆறு வயதில் சரியோ இந்த velvi நடக்கு, velvi நடந்தது. இதை விட
உங்களுக்கு எத்தனை வயசு இப்ப?
எழுபத்தாறு.
உங்களுக்கு அஞ்சு வயசு இருக்கு இல்லையா?
ஐயோ, அஞ்சு வயதிலே நான் ஒரு தகப்பனோட போய்க்க தம்பி. எந்த தகப்பனு ஓ அதாவது தம்பி
ஐயா, அந்த காலம் வேறு லெவல். இப்ப இல்ல இது
இல்ல இப்ப என்ன
புர்ணிக்கப்பட, அதாவது நான் அஞ்சு அஞ்சு அது
இலங்கையில கவனாத்தேன்னு சொன்னா velvi வெட்டுற
அது அஞ்சு ஆறு வயதுல நான் இந்த தகப்பனோட இந்த வேள்விக்கு வந்தேன். அந்த இது இப்போ நடந்தது அதான் இது. ஆ அப்படி அது ஒரு அதை பற்றி நாங்கள் இதை சொல்றோம். அதை விட இது மூன்று முறை அரசாங்கத்தால் தடை, மூன்று முறை எனக்கு தெரியக்கூடிய தடை. அந்த தடை எல்லாம் இல்லாமத்தான் போகுது. இதுக்கு காரணம் என்னென்றா ஆண்டவன் தான். அதாவது ஒரு எனக்கு தெரியக்கூடிய எல்லாம் கைக்கணும், என்ன பிரச்சனை எல்லாம் கைக்கணும்னா என்ன என்னட்டு இன்னும் ஒருத்தர் பேட்டி கேட்டவை.
நீங்க சொல்லலாம்.
அதாவது வந்து இந்த நீத நீதிமன்ற நீதவான் ஒருத்தர் இருக்கிறார்களோ, இடைக்கால தடை என்று ஒருவர் செய்தவர். அதாவது பெருஞ்சொல்லாமன்றா சொல்லுவோம், இளஞ்செழியன் என்ற ஒருத்தர், அவரே வந்து இந்த வைரவில்ல மன்னிப்பு கேட்டது. அது எல்லாருக்கும் தெரியும். இந்த வைரவில்ல வந்து மன்னிப்பு கேட்டு என்னென்ன இருந்தால் அவருக்கே அந்த வைரவர் அதை காட்டியிருக்கிறார். ஆகையால் அதால தான் இந்த இப்போ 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 நடக்கிற வேள்வி இருக்கல்லோ, அதுக்கு அவர் தான் காரணம். என்னென்றா அவர் தடை உத்தரவு போட்டவரே ஓகேன்னு சரி அப்படியா அது சொல்லல. அது அரச இது எங்களோட பாரம்பரியம். இது யாரும் நிறுத்தவோ இதென்னவோ முடியாது. இது சில பேர் சொல்றார்கள் நாகரிகம்.
மற்றது இந்த வேள்வி இப்ப நிறைய இடம் கோயில்ல நடக்குது இல்ல, அப்ப அந்த கோயிலுக்கும் இந்த Kavunavathai வைரவர் கோயிலுக்கும் என்ன அவ்வளவு வித்தியாசம்?
ஓ என்ன அது என்ன சொல்லுது, என்ன வித்தியாசம் உண்டா?
வித்தியாசம்னு சொல்றது இப்ப யாரை கேட்டாலும் Kavunavathai வேள்வியை மாதிரி வராது அப்படிதான் சொல்லுவாங்க.
ஓ ஓ அதாவது இது இப்போ அதாவது நாங்கள் நல்லூரான் என்று கும்பிட்டால் நல்லூரானுக்கு பின்னால்தான் மாவட்டம் கந்தியாவில் அதாவது சன்னதி வேலன் என்று சொல்லி அப்படி ஒரு. அதே மாதிரி கிறிஸ்தவத்தில் சொன்னால் பெரிய கோயில் என்று சொல்லி மற்ற கோயில்கள் எல்லாம் சின்ன சின்ன கோயில் தான். அதே மாதிரி அந்த இதிலே இவர் இந்த கவுணாவத்தை ஒரு பெரிய இது, அதுதான் இந்த உண்மை. சரி, மற்றவையெல்லாம் திருக்கோயில் என்று தான் சொல்லுவோம். அதான் உண்மை.
இப்ப வேற என்ன இருக்கு இந்த வேள்வியை பற்றி சொல்றதுக்கு?
ஐயோ, இது என்னப்பா சொல்றது? இது ஒரு நிச்சயமா நிச்சயமா நடக்க போ. அதாவது சிங்கள மக்கள் பெசாய், தமிழ் மக்கள் Kavunavathai வைரவற்ற வேள்வி, அதைத்தான் சொல்லும்.
வேள்வி.
வடபுலம் Kavunavathai வேள்வியும் தென்புறம் வெசாக் பண்டிகை, இதுதான் உண்மை. என்னால் இதுதான் சொல்லு கொண்டாட்டம்.
சரியா, நன்றி.
அதாவது கொண்டாட்டம் என்று சொன்னால் ம் எனக்கு ரெண்டும் தெரியும். அதாவது ரெண்டும் தெரியுமெண்டா என்ன, தென்னிலங்கையும் தெரியும், வட இலங்கையும் தெரியும். தென்னிலங்கையும் தெரியும், வட இலங்கையும் தெரியும். நான் சொல்றேன்.
சரியா, நன்றியா.
நன்றி நன்றி நன்றி.
பாருங்க, இன்னும் மக்கள் கூட்டம் வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க அந்த கடையை பார்க்கறதுக்கு. அவ்வளவு பெரிய கடை, அவ்வளவு இந்த Kavunavathai வேள்வின்றது அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா நடக்கிற ஒரு வேள்வி என்று வருஷத்துல ஒருக்கா தானே நடக்கும். அப்ப நிறைய பேர் வருவாங்க. ஆடை பாருங்க, அவ்வளவு சடை அவருக்கு பார்த்த ஆடுலயே கொஞ்சம் வித்தியாசமான ஆடு இந்த ஆடு. பாருங்க, நிறைய சடையோட நிக்குது. அதெல்லாம் நல்ல மயிர் போடுது பாருங்க. ஆடு நல்ல ரொம்ப பாருங்க, முகத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க. அந்த ஐயா ஆட்டோட விளையாடுறாரு
உங்களோட காரை போடுறேன்.
பாருங்க. இந்த கடையை பாருங்க, அது ஒரு கட்டை இன கடை உண்டு பாருங்க. இந்த கடையை பாருங்க, கட்டை இனம், ஆனா கொம்பு பெருசு பாருங்க எப்படி இருக்குண்டு. மற்ற இந்த கடை நல்ல பெரிய கடை, ஆனா கொம்பு சின்ன. இது கொம்பை இல்ல, இது முரல்
கழுத்தை மட்டும்
கழுத்து மொத்தம். ஆனா அதான் கட்டை இனமா கிடையாது. இது கொஞ்சம் கட்டை, இது நல்ல இது, இது கழுத்து கொஞ்சம் பெரிய கழுத்து.
நான் உள்ளூர் போடுறேன்.
கோயில் திருவிழா அப்படி இருக்காண்டு நல்லூரை விட சனம் மாதிரி கிடக்கு பாக்குறது.
மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு போவோம். மூணு மணிக்கு.